இப்போ நிறைய பேருக்கு வந்துட்டு இந்த காய்ச்சல் தடிமன் எல்லாம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்குது. ஸோ அந்த வகையில் நீங்கள் இப்படியான உணவுகளை வந்து நீங்கள் வீட்டை செய்யுங்க, அப்போ தான் உடம்புக்கு நல்ல.
வந்துட்டு நாங்கள் இறால் போட போகிறோம் பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் எலெக்ஷன். இந்த வீடியோவில் நாங்கள் என்ன விஷயம் பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஒரு சமையல் ஒன்று, அதாவது ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு சமையலை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், என்ன மாதிரி
Pulikkanchi காய்ச்சப்புறம்
Pulikkanchi காய்ச்சப்பறம் உங்களுக்கு போன வீடியோவில் வந்து சொல்லியிருப்போம், ஒரு தடிமனாக்குறது கொஞ்சம் உடம்பு சரியில்லை ரெண்ட மாதிரி, அம்மாவுக்கு சரியில்லை ரெண்ட மாதிரி சொல்லியிருப்போம். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு Pulikkanchi எப்படி காய்ச்சறது அப்படின்னு உங்களுக்கு செய்து காட்ட போகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காய்ச்சல், தடிமன், தலைக்குத்து, வேறு என்னம்மா
எல்லாத்துக்கும் தான்.
எல்லாத்துக்கும்
காய்ச்சல், தடிமன், தலைக்குத்து, நெஞ்சு நோ, வயிற்று நோ,
அதுதான் நீங்கள் ம் வேறு ம்
இருமல் எல்லாத்துக்கும் தரமான உணவு.
ஆ ஆ எல்லாத்துக்கும் தரமான ஒரு நிவாரணி என்று அம்மா சொல்கிறா. ஸோ இப்போ நாங்கள் அதை எப்படி செய்கிறோன்னு சொல்லிட்டு நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் தேவையான பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மேசையில் எடுத்து வச்சுக்கிறோம். அது என்னென்ன பொருட்கள்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதை எப்படி செய்கிறோன்னு சொல்லிட்டு நாங்கள் பார்க்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவையான பொருட்களை வந்துட்டு மேசையில் எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ என்னென்ன பொருட்கள்னு சொல்லிட்டு அம்மா சொல்லுவாள்.
மரவள்ளிக்கிழங்கு எடுத்து வச்சிருக்கிறோம்,
ஓகே, மரவள்ளி கிழங்கு எடுத்து வச்சுக்கிறோம்,
பூசணிக்காய் வெட்டி வச்சிருக்கிறோம்,
பூசணிக்காய் வெட்டி வச்சிருக்கிறோம்,
மற்ற பைத்தங்காய், பலாக்கொட்டை, முருங்கை இலை, அரிசி,
பைத்தங்க, பலாக்கொட்டை, முருங்கையில், அரிசி.
செத்தல், மல்லி, மிளகு, சின்ன சீரகம்,
ஓகே, சின்ன சின்னதை காணையில்
அது மல்லிக்குள்ள கிடக்குது.
கலந்துருக்கான்,
மற்றது கருவாடு, மற்றது இறால், இறாலிൻ്റെ முகம் அது,
கருவாடு, இறால், இறால் முகாமா,
மற்ற உப்பு எடுத்து வச்சிருக்கிறோம் தேவையான அளவு,
தேவையான அளவு உப்பு,
மற்ற மஞ்சத்தூள், மற்றது புளி கரைச்சி வச்சிருக்கிறோம்.
மஞ்சத்தூள், மற்ற புளி கரைச்சி வச்சுருக்கிறோம். இதுக்கு என்ன பேரம்மா?
அது Pulikkanchi. இதை விட இதுக்குள்ள நெத்தலி போடலாம், மங்கு போடலாம், கனவாய் போடலாம்.
ஓகே, ஆ ஓகே, நீங்கள் எவ்வளோ எல்லாம் சொன்னீங்க வந்துட்டு, ஆனால் என்னென்ன அளவுன்னு வந்து சொல்லல.
அரிசி ஒரு சுண்டு,
அரிசி ஒரு சுண்டாம்,
மற்றது பலாக்கொட்டை கால் கிலோ,
கால் கிலோ பலாக்கொட்டை,
பைத்தங்காய் கால் கிலோவில் அரைவாசி,
க பைத்தங்க கால் கிலோ அரைவாசியாம்,
பூசணிக்காயும் கால் கிலோவில் அரைவாசி, மற்ற மரவள்ளிக்கிழங்கு கால் கிலோ,
பூசணிக்காய் கால் கிலோ அரைவாசி, மரவள்ளி கிழங்கு கால் கிலோ, இறால் கால் கிலோ,
இறால் கால் கிலோ, மற்றது அரிசி ஒரு சுண்டு,
ஒரு சுண்டு அரிசியாக சொல்லிட்டீங்க.
மற்ற எல்லாம் தேவையான அளவு.
சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லிடுச்சு, அப்படி டைம் அப்போ கிடைச்சிரு.
மற்ற கருவாடும் தேவையான அளவு.
ஆ கருவாடு தேவையான அளவு. ஸோ இவ்வளோ தான் நாங்கள் செய்ய போகிறது பொருட்கள் வந்துட்டு. இப்போ எப்படி Pulikkanchi செய்கிறோன்னு சொல்லிட்டு நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம். முக்கியமாக புளி தேவையே நம்ம ரைட், முக்கியமாக இதுக்கு புளி தேவை.
ம்
நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம் எப்படி செய்கிறோன்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி கொதிக்க விட்டாச்சு. பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி வந்து கொதிச்சுட்டு
அரிசி போட போகிறோம்.
முதல்ல வந்து அரிசி போட போகிறோம்.
நாங்கள் அரிசி அவிஞ்ச அப்புறம் பார்ப்போம்.
ஓகே, அரிசி வடிவ அவியட்டும், அவிஞ்ச அப்புறம் ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சோறு வந்து அவிஞ்சிட்டுது.
அரிசி அவிஞ்சு கொண்டு வருது. நாங்கள் மரக்கறிகளை போடுவோம்.
இது என்ன சாமான்?
மரவள்ளி கிழங்கு,
ஆ, இது மரவள்ளி கிழங்கு. மரக்கிழ மரவள்ளி கிழங்கு போட்டாச்சு.
அடுத்தது பூசணிக்காய்,
ஓகே, அடுத்தது பூசணிக்காய் போட்டாச்சு.
அடுத்தது பைத்தங்காய்,
அடுத்தது பைத்தங்காய். சோறு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவிய கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கவனிச்சு கொள்ளுங்க.
அடுத்தது பிலாக்கொட்டை,
அடுத்தது பிளாக்கொட்டை.
அடுத்தது முருங்கையில்.
ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் முருங்கையில்.
அவியட்டும் அஞ்சு அப்புறம்
ஓகே, இது நல்லா அவியட்டும், அவிஞ்ச அப்புறம் மிச்சத்தை பார்ப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா மரக்கறியும் போட்டு வந்துட்டு இப்போ அவிஞ்சிட்டுது சோறு.
மரக்கறி அவிஞ்சிட்டு
ஸோ மரக்கறி அவிஞ்சிட்டுது.
நாங்கள் இனி இறால் போடுவோம்.
ஓகே, இப்போ வந்துட்டு நாங்கள் இறால் போட போகிறோம் பாருங்க. இல்லை நீங்கள் வேறு மரக்கறியிலும் வேறு மற்ற சாப்பாடும் போடலாமா நம்ம?
நெத்தலி போடலாம்,
ஆ, நெத்தலி அதில் போடலாமா?
கருவாடு போட போகிறோம்.
ஆ, இப்போ கருவாடு போட போகிறோம் பாருங்க.
அது உப்பு போட போகிறோம்.
அடுத்தது உப்பு, அதான் முதல்ல அதான் முக்கியம்.
தேவையான அளவு உப்பு.
உப்பு கொஞ்சம் போட்டாச்சு.
இந்த செத்தல் மல்லி அரைச்சி வச்சுருந்தது
ஆ, மற்ற செத்தல் மல்லி அரைச்சி வச்சுருக்கு பாருங்க. அது முதல்ல காட்டையிலையா என்ன?
காட்டினான்,
ஆ ஆ ரைட்டு, ஓகே, காட்டினேன்.
அதை விட போகிறோம்.
அதை அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ அது விட்டாச்சு பாருங்க.
புளி புளி விடணும்,
அடுத்தது ஆ ரைட், அடுத்தது புளி விடணும் பாருங்க.
புளி புளி விடணும், புளி விடணும், மஞ்சத்தூள் போடணும்,
மஞ்சத்தூள் போடணும், புளி விடணும்.
மஞ்சத்தூள்.
ரைட், அடுத்தது மஞ்சத்தூள். மற்றது புளி கரைச்சி விடணும் என்ன?
ம்
இது நிறையவா இருக்கிறதால நீங்கள் மதிய சாப்பாடையும் எடுத்துக்கொள்ளலாம்.
இது குடித்தா பசிக்காது.
ஓ மற்றது குடித்தா வந்துட்டு லேசில் பசிக்காது, வயிறு உடனே ரம்பிடும். நான் முதல் குடித்த அனுபவம் இருக்குது.
புளி விடுறோம்.
ரைட், புளியும் போட்டாச்சு.
நம்ம விட்ட கிடாது.
ஓ Pulikkanchi என்று சொன்னால் முதலாவதாக புளி முக்கியம். புளி நீங்கள் நிறைய விட்டுக்கொள்ளணும்.
எல்லாம் போட்டாச்சு.
ரைட், இப்போ இது வந்துட்டு எல்லாம் போட்டாச்சு. இனி நாங்கள் அவிய விடணும். நம்ம
ம்
இனி நாங்கள் அவிய விடணும். ஸோ தொடர்ந்து அவிஞ்சா பிறகு நாங்கள் பார்ப்போம் அவிஞ்சா பிறகு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. மக்களை இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் Pulikkanchi வந்து ரெடி ஆகிட்டுது. இப்போ நாங்கள் சாப்பாடு காட்ட போகிறோம் எப்படின்னு சொல்லி. மற்றது வந்து Pulikkanchi நாங்கள் இறக்கைக்கு வந்து காட்டையில், ஆனால் ஓரளவுக்கு நல்லா அவிஞ்சா பிறகு உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும் தானே, நல்லா அவிஞ்சா பிறகு வந்து இறக்கி கொள்ளுங்க. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். சாப்பிட்றது குடிக்கிறது
குடிக்கிற சோறு கூடி போச்சு.
ம் அந்த மாதிரி இருக்குது.
ஆறுனா தான் நல்லா
உரைப்பு கொஞ்சம் அளவாக இருந்தால் ஓகே. என்னென்னு சொன்னால் இந்த டைம் வெக்க தானே, உரைப்பு கொஞ்சம் அளவாக இருந்தால் நீங்கள் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும்.
பிளாக்கொட்டை சாப்பிடுவேன். பிளாக்கொட்டை
அப்படி அவிச்ச மாதிரி இருக்குது, சும்மா அந்த மாதிரி இருக்குது.
தண்ணி தான் நல்லா இருக்கும்.
ம் இப்படி ரசம் குடிச்ச மாதிரி இருக்குது. இந்த தலைக்குத்துக்கு சட்டப்படி ஒரு சாமான் சும்மா எடுத்தறியும். நீங்களும் இந்த இதே மாதிரி செஞ்சு பாருங்க. என்ன சொன்னால் இப்போ நிறைய பேருக்கு வந்துட்டு இந்த காய்ச்சல் தடிமன் எல்லாம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்குது. ஸோ அந்த வகையில் நீங்கள் இப்படியான உணவுகளை வந்து நீங்கள் வீட்டை செய்யுங்க, அப்போ தான் உடம்புக்கு நல்லது. நம்ம சொல்லுங்க, நீங்கள்
ம் இப்போ என்ன Pulikkanchi வேற
Pulikkanchi வேற எல்லா வீட்டையும் வந்துட்டு கட்டாயம் செய்யணுமென்ற ஒரு கடப்பாடும் வந்துட்டு.
வருத்தம் வந்தால் தான் செய்யணும். இல்லை தானே கிழமையில ஒரு நாளே செய்யலாம். என்ன
ம் அதனால கொஞ்சம் செலவுகள் கூட இருக்கும். எனக்கும் வந்து அந்த
Pulikkanchi செலவில்லை.
எனக்கும் வந்து அந்த சளி வந்துட்டு இன்னும் விடுபடவே இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக அடுபட்டு இருக்கு. அது குரலை பாருங்க, குரல் வந்துட்டு அப்படிதான் இருக்குது. அந்த ஒரு ஒரு அடைப்பான குரல் வந்துட்டு உங்களுக்கு நார்மலாகவே தெரிஞ்சிருக்கு. நீங்கள் தொடர்ந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஒரு அடைப்பான குரல் உண்டு. அது தெளியும் வர கொஞ்சம் கஷ்டம்தான்.
சும்மா ரசத்தை அப்படி அள்ளி ஊற்றுன மாதிரி இருக்கும். கருவாடும் இருக்குண்ணே.
சில ஊரில் கருவாடை நான் நல்லா இருக்கு கருவாடு போட்டு.
ம் சும்மா சொர்க்கம் காட்டுது. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் உரைப்புக்கு வந்துட்டு பிறகு அடிச்சிட்டு ஆளும் உரைப்பு சாப்பிட கொஞ்சம் பழமையாக பிறக்கடிக்கிறேன். ஏன்னு சொன்னால் சளி தானே ஏற்கனவே கொஞ்சம் அப்படி தான் இருக்குது. தொடர்ந்து பார்ப்போம். இன்றைய சளி தானே, அவ்வளோதான். இவ்வளோ குடிச்சோன்னா அப்படியே பாக்கி இருக்கிற எல்லாம் வெளியே வந்துடும் போல இருக்கு. ஸோ இதோட நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். நீங்கள் வந்து வீட்டை செய்து வேறுங்க கட்டாயம். இந்த வீசிங் அப்படி ஆஸ்மா மூச்சு பிரச்சனை இருக்கிறாங்க கொஞ்சம் கவனம் இது சாப்பிட்றது. பிறக்கடிக்கிற வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ எனக்கும் வந்துட்டு இப்போ பிறக்கடிச்சது. ஸோ நீங்களும் வந்துட்டு கவனமாக இருந்து கொள்ளுங்க. ஓகே, இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். உண்மையிலே நல்லா இருக்குது. நீங்கள் மட்டும் செய்து பாருங்க. வருத்தத்துக்கு சும்மா அந்த மாதிரி சாமான் வீட்டை கட்டாயம்.
எல்லாம் அளவாக தான் கிடக்கு.
ஓ அது உரைப்பு இன்னும் போட்டிருந்தா சாட்டி காட்டும். இந்த வெயிலுக்கு நல்லா உரைப்பு போடக்கூடாது, கூடுதலான காரம் கூடாது. அப்போ நல்லா இருக்குது. நீங்களும் அந்த வீட்டை செய்து பாருங்க. ஐயோ என்னால் முடியாது இதுக்கு மேலே.
இதுதானே ஆசைப்பட்ட நீங்கள்.
ம் ஆரம்பத்தில் எப்படியே பிறக்கடிக்குது, போக போக இந்த மாதிரி செய்து தெரியல. ஓகே, வீடியோ முடிச்சு போட்டு நாங்கள் அப்படியே ஆறுதலாக இருந்து குடிக்க போகிறோம். என்னென்னு சொன்னால் இது அவதிப்பட்டு குடிக்கக்கூடாது, இது ஆறுதலாக தான் குடிக்கிற. ஸோ வந்துட்டு இதோட முடிக்க போகிறோம் வீடியோ. இந்த சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வாருங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்துட்டு உங்களுக்கு தொடர்ந்து வரக்கூடிய மாதிரி இருக்குது. ஓகே, இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது விஜே டிலக்ஸ்.